திராவிட பிரித்து பார்க்கவே முடியாது மாடல் ஆட்சியும் இருக்கிறது எனவே திராவிடத்தை பெண்களா ஆன்மீகத்தில் படிக்கவே இல்லை என்று சொன்ன இயக்கம் இந்த திராவிட இயக்கம் முதல்களை பெண்களை படி என்று சொன்னவர்கள் ஒன்று தந்தை பெரியார் இன்னொன்று பேஜர் அண்ணா என் தலைவர் கலைஞர் இந்த மூன்று பேர் தான் பெண்களை இந்த பெண்கள் படிக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் தான் அந்த மூமூர்த்திகளுடைய வழியில் நடக்கிற இந்த திராவிட மலராட்சியில் முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறார்னா பெண்களை என் அன்பு சொல்வதில்லை பத்தாவது டிஸ்கன்யூ பண்ணாதீங்க நான் அண்ணன் இருக்கிறேன் பிளஸ் டூ இருக்கிறார்கள் நான் மன்னர் இருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு பெண்கள் அதுவும் குறிப்பாக கிராமத்தில் இருக்கிற சகோதரிகள் பட்டதாரியாக இருக்கிற ஒரே அடிப்படையில் தான் இன்றைக்கு பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம்ங்கிற திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த அக்கௌண்ட்டுக்கு போகிறது பேரு புதுமை பெண் திட்டம் கடைசி அந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆன்மீகத்துக்கு என்ன பதவி என்று சொன்னால் அதிகமாக பங்கு கொண்டு ஆன்மீகத்துக்கு பொதுமை கட்சி சொல்லுவாங்க திராவிட இனி பார்க்கவே முடியாது தான் ஆன்மீகம் இருக்கிறது எனவே திராவிடத்தை மாடல் ஆட்சியும் அதுக்கு அந்த காரணத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையாக பழனிக்கு போகிற ஆன்மீக பெருமக்கள் பயன்படுத்துகிற சாலையாக இந்த சாலை இருக்கிறது ஆன்மீகத்துக்கு முக்கியமான அதிலே குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது பயணிக்கு பாருங்கள் தாராபுரம் அந்த காலத்தில் இந்த சாலைகளை யாரெல்லாம் வதுக்கிறார் அப்படின்னு சொன்னால் பயணி ஆண்டவர் என்று சொன்னாலே கைப்பூச்சத்தை யாராவது மறந்து விட முடியுமா